Vairanenjam, Vairanenjam.
பாருங்க.
சார், செங்கல் வச்சிருக்காங்க சார்.
சார் நல்லா ஏமாந்துட்டோம்யா, கையில கிடைச்சு விட்டுட்டோமே. யோ வண்டி எங்கேயா போச்சு?
நேரா போச்சு சார்.
போயா, அதை பாக்குறதுக்கு தான் நாங்க இருக்கோம்ல, நீ வண்டியை ஃபாலோ பண்ண வேணாமா? வாங்க வண்டியில இருங்க.
ஏய் வைத்தீஸ்வரி, நான் இங்க இருக்கேன், வா. என்ன அப்படி பாக்குற? வா. ம், என்ன அப்படி பாக்குற? அதுக்குள்ள நான் எப்படி இங்க இருக்கேன்னா? பவானி அப்படிதான் ஊர் முழுக்க போலீஸ் தேடிக்கிட்டு இருக்கு. நான் ஹாயா இங்க இருக்கேனேன்னு பாக்குறியா?
உனக்கு எனக்கு தொடர்பு இருக்குன்னு போலீஸ் சந்தேகப்படுது.
வீடு வரைக்கும் வந்து உன் போட்டோவை காட்டி விசாரிச்சுட்டு போனாங்க. பயமா இருக்கு பவானி.
என்ன பண்றது வைத்தீஸ்வரி, உப்பு தின்னா தண்ணி குடிச்சுதானே ஆகணும். அனுபவி. ஆமா, நான் சொன்ன மாதிரி பிரீஃப் கேஸ குப்பை தொட்டியில போட்டியா?
ஆ,
குப்பை தொட்டிய போலீஸ் மோப்பம் புடிச்சிருப்பாங்களே. இந்த பவானிய யாரும் ஜெயிக்க முடியாது. ஒரிஜினல் பெட்டிய கொடு.
இந்தா,
ம், எல்லாம் சரியா இருக்குல்ல?
சந்தேகம் மருந்து செக் பண்ணிக்க.
நம்பிக்கை இருக்கு.
எவ்வளவு நாள் தான் உனக்கு அள்ளி அள்ளி கொடுப்பேன்? எப்பதான் இதுல இருந்து எனக்கு விடுதலை கொடுப்ப?
ஹே, அவ்வளவு சீக்கிரம் விட்டுருவனா? இன்னும் எவ்வளவோ இருக்கு. ஏற்கனவே போலீஸ் டார்ச்சர் அதிகமா இருக்கு. கிளம்பு இங்க இருந்து. என்ன அப்படி பாக்குற? ஏய் கிளம்பு. ஏய் ஒரு நிமிஷம். ஆமா, என்ன நீ இப்பவும் ஆனந்த என் கண்ணிலேயே காட்ட மாட்டேங்கிற? ஆனந்த நான் பார்க்கணும். எப்ப ஏற்பாடு பண்ற?
அது மட்டும் முடியாது.
நான் பார்க்கணும்.
சரி, கொஞ்ச நாள் போகட்டும், நான் ஏற்பாடு பண்றேன்.
இது மரியாதை. போ.
எங்க போயிட்டு வரீங்க?
நான் எங்க போறேன் வரேன்னு உங்ககிட்ட சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை இன்ஸ்பெக்டர்.
ரொம்ப சாமர்த்தியமா பேசுறீங்க. எல்லாரும் தண்ணி தான் காட்டுவாங்க, ஆனா நீங்க பெட்டி நிறைய செங்கல்ல வச்சு எங்களை ஏமாத்திட்டீங்கல்ல. இது நீங்களே வச்சுக்கோங்க, அடுத்த தடவை குப்பை தொட்டியில போடுறதுக்கு உங்களுக்கு ரொம்ப யூஸ் ஆகும்.
பொட்டியா? செங்கல்ல? எனக்கு எதுவுமே புரியல இன்ஸ்பெக்டர்.
புரியும், கூடிய சீக்கிரம் புரியும். ரொம்ப நாளைக்கு இந்த கண்ணாமூச்சி ஆடலாம் நினைக்காதீங்க. பவானி இன்னைக்கு தப்பிச்சிட்டா அடுத்த பௌர்ணமிக்கு கண்டிப்பா புடிச்சிருவேன். அப்புறம் என்ன, நீங்களும் தான்
அது என்ன பௌர்ணமி? பௌர்ணமிக்கு எல்லாரும் கோவிலுக்கு தானே போவாங்க.
தெரியாத மாதிரி நடிக்கிறீங்க. பரவாயில்ல, பவானி மாட்டட்டும், அப்புறம் இருக்கு உங்களுக்கு. வரட்டுங்களா?
யமுனாங்கிறது நீங்க தானே?
ஆமா சார், என்ன விஷயம்?
வீட்ல வேற யார் யார் இருக்கா?
நான் மட்டும் தான் இருக்கேன். அப்பா அம்மா வெளிநாட்டுல இருக்காங்க.
கொலை செய்யப்பட்ட சங்கர் உங்களுக்கு என்ன வேணும்?
என்னோட அத்தை பையன்,
அப்போ முறை பையன் இல்ல? இந்த போட்டோலாம் உங்க மாமா சங்கர் வீட்ல இருந்து எடுத்தோம். இந்த பையன் யாரு?
என் கூட படிக்கிறவரு.
கூட படிக்கிறவனா அவ்வளவு நெருக்கமா? என்ன காதலா?
அதெல்லாம் இல்ல சார், சும்மா ஒரு ஃப்ரெண்டு தான்.
ஃப்ரெண்டு தானா? சரி, அவன் பேர் என்ன?
விஜி.
விசாரிச்சு பார்த்ததுல சங்கர் உன்னை விரும்பி இருக்காரு. கல்யாணம் பண்ணிக்கிட்டா உன்னதான் பண்ணிக்குவேன்னு ரொம்ப ஆசைப்பட்டிருக்காரு. எனக்கு சந்தேகமா இருக்கு, நீயும் விஜயும் லவ் பண்ணிருக்கீங்க. இது பிடிக்காம சங்கர் விஜயை மிரட்டியிருக்காரு. அந்த கோவத்துல விஜய் சங்கரை கொலை பண்ணிருக்கலாம்ல? சும்மா சந்தேகம்தான். அதை பத்தி உனக்கு ஏதாவது தெரியுமா?
நீங்க நினைக்கிற மாதிரி இல்ல சார். விஜி நல்ல கேரக்டர், அவன் கொலை பண்ணல சார்.
அது எப்படி அவ்வளவு தீர்மானமா சொல்ற? சரி, நான் விஜயை விசாரிச்சு உண்மையை கேட்டுக்கிறேன். அவன் அட்ரஸ் கொடு.
எனக்கு தெரியாது சார்.
சரி பரவாயில்ல, அவன் செல் நம்பராவது கொடு.
விஜய் கிட்ட செல்போன் கூட கிடையாது சார்.
அவன் வீட்டு நம்பராவது இருக்கும்ல, அதையாவது கொடு.
எனக்கு தெரியாது.
என்ன மணி நீ கூட படிக்கிற ஃப்ரெண்டுங்கிற, அவன் நம்பர் கூட உன்ட்டு இல்ல.
விஜி நம்பரை வாங்க வேண்டிய அவசியம் எனக்கு இல்ல சார். வாங்கல.
அப்படியா? சரி, நாங்களே கண்டுபிடிச்சுக்கிறோம். அப்ப நாங்க வரட்டுமா கண்ணு?
சார் என்ன சார் நீங்க இவ்வளவு சாதாரணமா விட்டுட்டு வந்துட்டீங்க? இந்த பொண்ணு விஜயை காதலிச்சுட்டு ஃப்ரெண்டுன்னு பொய் சொல்றா சார். இதுல ஏதோ இருக்கு சார்.
நீ ஜீப்பை ஸ்டார்ட் பண்ணி கிளம்பி போ.
நீங்க?
தெருமுனையில நில்லு, பத்து நிமிஷம் பொறுத்து வா.
ஆ okay sir.
ம்.
ஹலோ.
ஹலோ விஜி, நான் யமுனா பேசுறேன்.
ம் சொல்லு.
போலீஸ் வந்தாங்க, உன்னை பத்தி விசாரிச்சாங்க. உன் ஃபோன் நம்பர் கேட்டாங்க, எனக்கு தெரியாதுன்னு சொல்லிட்டேன்.
ஜாக்கிரதையா இரு விஜி, நம்ம ரெண்டு பேர் போட்டோவையும் அவங்க வச்சிருக்காங்க.
பயமா இருக்கு. எல்லா பிரச்சனையும் உன்னாலதான்.
சரி, நீ இப்ப வீட்ல இருக்க, இத பத்தி பேச வேணாம், அப்புறம் பேசலாம்.
ம், ஏங்க அம்மணி போன் நம்பரே தெரியாது நீங்க?
அது வந்து
இப்ப யார்கிட்ட பேசிட்டு இருந்தீங்க?
அது
நாங்க வந்து விசாரிச்ச கதையெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்க விஜி கிட்ட தானே பேசின. சரி, நம்பர் கொடு. சொல்லு கண்ணே. கொண்டா இப்படி குடு, நானே பாத்துக்கிறேன். Two three seven six one three one two. விசாரணைன்னு நாங்க கூப்பிட்டா எப்ப வேணா ஸ்டேஷனுக்கு வரணும். ஓகே? விஜி அவனை பிடிச்சி விசாரிச்சா எல்லா உண்மையும் வந்துடும். ம்.
பாட்டி, பாட்டி சாப்பாடு ரெடியா? ரொம்ப பசிக்குது.
எப்பவோ ரெடி. மலரை கூட்டிக்கிட்டு வா.
ம்
என்ன கூப்பிட வேண்டிய அவசியமே இல்லையே, நானே வந்துட்டேனே.
உனக்கு தான் மூக்கில் பேர் திரும்ப. உங்கள் அப்பாவை கூட்டிக்கிட்டு வா, எல்லாரும் ஒன்றா உட்காந்து சாப்பிடுவோம்.
ம் நான் போய் கூப்பிட்டு வரேன் பாட்டி.
ஆ மலர் சாப்பாடெல்லாம் எடுத்து கொண்டு வை.
ம் பாட்டி, உன் பேர் என்ன ரொம்ப சோகமா போறாரு? ஏதாவது காதல விழுந்திருப்பாரோ?
ஆமாம், பெரிய மனுஷன் மாதிரி பேசிக்கிட்டு எடுத்துக்கிட்டு போடி போ. ஆ
அப்பா வாங்கப்பா சாப்பிடலாம்.
எனக்கு பசிக்கலடா, நான் அப்புறம் வரேன், நீங்கள் போய் சாப்பிடுங்க.
ஏன்பா ஒரு மாதிரியா இருக்கிறீங்க? sakthi அக்கா நந்தினி அக்கா ஞாபகம் வந்துடுச்சா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லைடா.
அப்பா உங்க முகத்தை பார்த்தா எனக்கு தெரியாதா? உங்களுக்கு நான் இருக்கேன்பா, நான் பார்த்துக்கிறேன், வாங்க.
இந்தா,
வம்பு வளர்த்துக்கிட்டே இருக்கா, அவளுக்கு தான் முதல்ல கொடுக்குறீங்க.
இருக்கட்டும் இருக்கட்டும், சின்ன பிள்ளை தானே.
ஆ
சீக்கிரம் தாங்க பாட்டி, ரொம்ப நல்லா இருக்கு.
ஆ இந்தா.
கொடுத்துருங்க.
அப்பாக்கு
ஆ இந்தாப்பா.
பாட்டி கையால் வாங்கி சாப்பிட்றது தனி ருசி தான்.
ஏய், ஐஸ் வைக்காத, அப்புறமா கிழவிக்கு இருபது வயசு குறைஞ்ச மாதிரி ஆயிட போகுது.
இப்போ மட்டும் என்ன வயசு ஆகிப்போச்சு? என்ன ஒன்றை விட ஒன்று ரெண்டு கூட இருக்க போகுது.
ஏய் கிழவி, இது உனக்கே ஓவரா இல்ல?
பாட்டி,
இப்படி உருண்டை பிடிச்சு சாப்பிடும்போது sakthi அக்கா ஞாபகம் வருது. sakthi அக்காக்கு ரொம்ப பிடிக்கும் பாட்டி.
அப்பா இப்படி ஒன்றா உட்காந்து சாப்பிட்றதுல ரொம்ப சந்தோஷமா இருக்குல்லப்பா.
அதனால தான் பெரியவங்க குடும்பம் ஒரு கோயில்னு சொன்னாங்க. இதில் இருக்கிற சந்தோஷம் வேறு எங்கேயுமே கிடைக்காதுடா.
ஆ
என்ன சார், என்ன விஷயம்
நீ தான் விஜயா? ஏய், கேக்குறேன்ல,
ஆமாம் சார்.
கொலை செய்யப்பட்ட சங்கர் உனக்கு தெரியுமா? ஏய், பாத்திருக்கியா? யமுனாவை தெரியுமா?
என் என் கூட படிக்கிற பொண்ணு சார்.
அதுக்கு மேல காதலின்னு சொல்லு.
சார்? என்ன சார் நடந்துச்சு
கொஞ்ச நேரம் அமைதியா இருங்க. கலியமூர்த்தி, இந்த ஷூ உன்னோட தானே? சொல்றா, உன்னோட தானே?
ஆமாம் சார்.
இது எப்படி சங்கர் வீட்டுக்கு போச்சு? ஏய், இப்ப சொல்லு, சங்கர தெரியுமா தெரியாதா?
தெரியும் சார்.
அப்படி வா வழிக்கு. சங்கரோட முறப்பொண்ணு யமுனாவை காதலிச்சிருக்க. சங்கர் உன்னை மிரட்டி இருக்கான். அவன் இருந்தா தானே உனக்கு பிரச்சனை. அதனால கத்தி எடுத்து குத்தி கொலை பண்ணிருக்க. ஏய்,
சார் சார் நான் நான் எதுவும் பண்ணல சார். சார் அப்பா, நான் எதுவும் பண்ணல பாப்பா.
மரியாதையா உண்மையை ஒத்துக்க.
சார் சத்தியமா நான் கொலை பண்ணல சார்.
சார்? என்ன சார் சொல்றீங்க?
ஆ, உங்க புள்ள ஒருத்தனை கொலை பண்ணிருக்கான்.
ஐயோ ஐயா, என் பேரன் ரொம்ப நல்லவன், அவனுக்கு தப்பான புத்தியெல்லாம் வராதியா.
இவன் தான் குற்றவாளிங்கிறதுக்கு தேவையான சாட்சிகளும் ஆதாரங்களும் என்கிட்ட இருக்கு. நீங்க எது சொல்றதா இருந்தாலும் ஸ்டேஷன்ல வந்து சொல்லுங்க. கலியமூர்த்தி, இவனை ஜீப்ல ஏத்துங்க.
சார் சத்தியமா நான் கொலை பண்ணல சார். நான் அப்படி ஒரு ஆள் இல்லை சார். அப்பா
சார் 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 என் பையன் ரொம்ப நல்லவன் சார், அவனை விட்டுருங்க சார்.
சார் சார் எங்க அண்ணன் எந்த தப்பும் பண்ணிருக்க மாட்டார் சார்.
நல்லவனா கெட்டவனான்னு முடிவு பண்றது நீங்க இல்ல, அதுக்கு கோர்ட் இருக்கு. இழுத்துட்டு வாங்கயா.
சார் நான் எதுவும் பண்ணல சார். அப்பா
சார் சார்
ஐயோ
அப்பா சொல்லுங்கப்பா சார்.
சார்
பாட்டி,
சார்
sir
என்ன பாட்டி இது?
என்னை விட்டுருங்க சார். சார்
ஐயோ அப்பா,
ஐயா
சார் சார் நான் எதுவும் பண்ணல சார். சார் என்னை விட்டுருங்க sir.
sir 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 என் பையன் ரொம்ப நல்ல பையன் சார்.
ஐயா இன்ஸ்பெக்டர், என் பேரன் ஒன்றும் செஞ்சிட மாட்டான்.
அவன் அந்த மாதிரி வம்புக்கெல்லாம் போக மாட்டான் சார்.
அப்பா
சார், எதுவா இருந்தாலும் கோர்ட்ல வந்து பேசுங்க.
ஐயா
ஏத்தி அவனை.
அப்பா என்னை விட சொல்லுங்க பாப்பா.
ஐயா ஐயா
அப்பா நான் எந்த தப்பு பண்ணல பாப்பா.
சார்
ஐயா
ஐயோ
சார்
ஐயா சாமி, என் பேரனை விட்டுங்க ஐயா.
பாட்டி
விஜய்
ஐயோ கடவுளே, நான் என்ன
பாட்டி.
விஜய்.
செய்யட்டும்? இப்படி ஒரு விதி வருமா? ஐயா ஐயோ, நம்ம வீட்டு சந்தோஷம் நம்பிக்கை எல்லாம் போயிருச்சு. நமக்கு இப்படியா சோதனை வரணும்? நான் என்ன செய்வேன்?
நான் எடுக்கிறேன் பாக்கியம்.
ஆ சரிம்மா.
ஹலோ
அக்கா, நான் தாக்கா மலர் பேசுறேன்.
மலர், ஏண்டி அழற?
அக்கா,
அழாம முதல்ல விஷயத்த சொல்லு.
விஜய் அண்ணன.
விஜி, விஜிக்கு என்னாச்சு?
அக்கா, விஜய் அண்ணனை போலீஸ் புடிச்சிட்டு போயிடுச்சுக்கா.